தன்ராஜ் எதுக்கு கால் பண்றான்? ம், சொல்லு தன்ராஜ். நீ ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்ட. இப்பதான் உனக்கு நாங்க எல்லாருமே கண்ணுக்கு தெரியறோமா?
ஐயோ அம்மா, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. நான் என்னைக்குமே உங்க அப்பாவுக்கு விசுவாசமானவன் தான். உங்க குடும்பத்தோட உப்பை தின்னு வளர்ந்தவன் தான்.
ஆ சரி, என்னைக்கும் இல்லாம அதிசயமா திடீர்னு இப்ப எதுக்கு போன் பண்ணிருக்க? முதல்ல நீ எப்படி இருக்க அத முதல்ல சொல்லு. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஏதோ உங்க புண்ணியத்துல நானும் என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. என் வாழ்நாள் முழுக்க உங்க குடும்பத்துக்கே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
நீ இப்படி பேசுறத கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தன்ராஜ். எத்தனை பேர் இந்த காலத்துல செஞ்ச உதவிய மறக்காம நன்றியோட இருப்பாங்க. ஆனா நீ இவ்ளோ பெரிய ஆளா வளர்ந்தும் என் மேலையும் எங்க குடும்பத்து மேலையும் அதே பணிவு மரியாதை வச்சிருக்க பாத்தியா? உன்னை நினைச்சு பார்த்தாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு தன்ராஜ்.
நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டதுனாலதான் இப்ப கூட உங்க குடும்பத்தில இருந்து வட்டிக்கு பணம் கேட்டாங்க. நானும் கொடுத்து அனுப்புனேன்.
என்ன தன்ராஜ், ஏதாவது காமெடி பண்றியா? உன்ன மாதிரி ஆயிரம் தன்ராஜ உருவாக்குறதுக்கு எங்க அப்பா கிட்டயும் என்னோட மாமனார் கிட்டயும் வசதி இருக்கிறப்போ என்னோட குடும்பத்துல இருந்து எதுக்காக போய் உன்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கணும்? யார் வந்து வட்டிக்கு வாங்கிட்டு போனாங்க?
கௌரின்னு ஒரு பாப்பா வந்துச்சு. அந்த பாப்பா கூட சின்ராசுன்னு ஒரு ஆள் வந்தாரு. நம்ம குடும்பத்துல தான் அவங்க சித்திய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறதா என்கிட்ட சொன்னாங்க. ஏதோ பர்சனல் ப்ராப்ளம்னு என்கிட்ட வந்து பணம் கேட்டாங்க. சரி, நம்ம வீணாமா குடும்பத்தை சேர்ந்தவங்களாச்சேன்னு நான் இப்பதான் பணத்தை கொடுத்து அனுப்புனேன். அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலான்னு ஃபோன் பண்ணேன்.
ஐயோ தன்ராஜ், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மண்டையில மசாலா இருக்கா? இருந்திருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பியா? பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா கால் பண்றியே, ஏன் குடுக்கவா வேணாமான்னு முன்னாடியே கால் பண்ணி என்கிட்ட கேட்க மாட்டியா?
ஐயோ, நீங்க ஏமா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? நான் ஏதாவது பெருசா தப்பு பண்ணிட்டேனா?
நீ இப்ப பண்ண காரியத்துக்கு எனக்கு வர ஆத்திரத்துக்கு நீ மட்டும் நேர்ல என் கையில கிடைச்ச நான் உன்னை கொலையே பண்ணிருப்பேன். உனக்கு ஏதோ நல்ல நேரம் போன்ல பேசிட்டு இருக்க.
அம்மா, எதுக்காக என்ன திட்டுறீங்கன்னு ரீசனை சொல்லிட்டு திட்டுங்க.
என் பேரை சொல்லிக்கிட்டு யார் வந்தாலும் பணத்தை எடுத்து கொடுத்துருவியா? அந்த கௌரி யார் தெரியுமா?
இந்த வீட்டோட மூத்த மருமக சத்யாவை கொலை பண்ண துர்கா தான் அவளோட சித்தி. அந்த துர்கா இப்ப ஜெயில்ல கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கா. அவளை வெளியே எடுக்கதான் இப்ப உன்கிட்ட பணம் வாங்கியிருக்கா. அந்த துர்காவுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு வீட்ல இருக்கிற எல்லாருமே கொலை வெறியில இருக்கோம். நீ மட்டும் கௌரிக்கு பணம் கொடுத்த விஷயம் பெரியவருக்கு தெரிஞ்சதுன்னா இந்த ஊர்லயே நீ தொழில் பண்ண முடியாது, தெரியும்ல?
ஐயோ அம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்ப நானே சரி பண்றேன். இப்ப நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்கம்மா.
ஹம் இங்க பாரு தன்ராஜ், நீ கொடுத்த பணம் அந்த கௌரிக்கு யூஸ் ஆக கூடாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. யாரையாவது ஆளை செட் பண்ணியாவது அந்த கௌரி கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ள அடிச்சிரு. அந்த பணம் அந்த கௌரி கையில இல்லாம அவ பதறி போய் செத்து பொழைக்கணும். ஒரு பக்கம் வாங்கின பணத்தை தொலைச்சிட்டோமேன்ற கவலையிலையும், இன்னொரு பக்கம் அவளோட சித்திய வெளியில எடுக்க முடியலன்ற கவலையில அவ நொந்து போய் இந்த ஊரை விட்டே போகணும். அவ சித்திய வெளியே எடுக்க முடியாம வாங்கின காசுக்கு சரியான நேரத்துல உனக்கு வட்டியும் கொடுக்க முடியாம அவளோட ஊர்க்காரங்க முன்னால அசிங்கப்பட்டு மொத்த ஊர்க்காரங்களும் சேர்ந்து அவளை அடிச்சு துரத்தணும். நீ உண்மையிலேயே இந்த குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமா இருந்தனா, இப்ப வரைக்கும் நன்றி உள்ளவனா இருந்தனா, தயவு செஞ்சு உன்னோட விசுவாசத்தை இந்த காரியத்துல காட்டு.
சொல்லிட்டீங்க இல்லம்மா, இனி அந்த வேலையை இந்த தன்ராஜ் பாத்துக்குவான்.
ம்.
ஹலோ
ஹலோ, நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன். கௌரி பாப்பா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க மேடம்.
ம், நீங்கள் கௌரி பாப்பா கிட்ட ஒரு நிமிஷம் ஃபோனை கொடுங்க.
இதோ ஒரு நிமிஷம் கொடுக்குறேன் மேடம். கௌரி பாப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறாங்க.
யார் என்ன? போலீஸ் ஸ்டேஷனா? ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ கௌரி பாப்பா, நான் கான்ஸ்டபிள் பேசுகிறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் நான் கால் பண்ணேன். அந்த இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாள் உங்க சித்திக்கு கரண்ட் ஷாக் கொடுத்துட்டாரு.
அதனால அவங்க கரண்ட் ஷாக் அடிச்சு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணிருக்கோம். அவங்களுக்கு இங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. வேணும்னா நீங்க சீக்கிரமா வந்து உங்க சித்திய பாருங்க.
சித்திக்கு ட்ரீட்மெண்ட்டா? அவங்களுக்கு எதுக்கு கரண்ட் ஷாக் வச்சாங்க?
ஆமா பாப்பா, அந்த சரவண பெருமாள் காட்டு மிரண்டித்தனமா உங்க சித்தி விஷயத்துல நடந்துட்டு இருக்கான். இங்க உள்ளுக்குள்ளேயே தேவிங்கிற ஒரு ஆளை செட் பண்ணி கரண்ட் ஷாக் கொடுத்து உங்க சித்திய ஒரே அடியா சாகடிக்கணும்னு அவன் முடிவு பண்ணிருக்கான். நான் இது சம்பந்தமா எஸ்பி சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். உங்க சித்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காகத்தான் நான் உனக்கு ஃபோன் அடிச்சேன். கௌரி பாப்பா, நான் உனக்கு ஃபோன் பண்ணத தயவு செஞ்சு வேற யார்கிட்டயும் சொல்லாத. நான் வைக்கிறேன்.
பாப்பா, கௌரிமா, என்னாச்சு கௌரிமா? ஏன் இப்படி அழுவுறீங்க? கௌரிமா, என்னாச்சுன்னு சொல்லுங்க. எதுக்காக அழுவுறீங்க? அந்த சரவண பெருமாள்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான். அவனை சும்மாவே விடக்கூடாது பாப்பா. அவனை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்.
சின்ராசன்னு சித்திய அந்த ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களாம். இப்போ சித்திக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கான். நாம உடனே போய் சித்திய பார்க்கணும்.
அம்மா மாசாணி அம்மா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? துர்காவை இந்த நிலைமையில பாக்குறதுக்கா நாங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்? எதுவா இருந்தாலும் முதல்ல நாம போய் துர்காவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு நம்ம யோசிக்கலாம்.
ம், சரிண்ணே.
வாங்க கௌரிமா, போலாம். வாங்கம்மா. கௌரிமா, கௌரிமா, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு பாக்குறதுக்கு அந்த அம்மன் மாதிரியே இருக்க உங்க முகத்தை இப்படி எந்த நிலைமையில பாக்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதும்மா.
மனசு சரியில்லைன்னு எனக்கு துர்காவை பார்க்கணும் போல இருக்கு. எப்ப துர்கா என்னை விட்டுட்டு நம்ம ஊரை விட்டுட்டு அங்க போனாலும் அப்போல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. துர்கா இப்படி கஷ்டப்படுறதுக்கு நானும் ஒரு விதத்துல காரணம்தான். அவ ஆசைப்பட்ட வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக எழுதி போட்ட சீட்டுல கல்யாணத்துக்கு சம்மதம்னு நான் தான் வர வச்சேன்.
நான் ஒண்ணு நினைச்சு செஞ்சேன், ஆனா இப்போ நடக்கிறது எல்லாமே வேற மாதிரி இருக்கு.
நீ கவலைப்படாத கௌரிமா, அதான் தன்ராஜனை நமக்கு வட்டிக்கு பணம் கொடுத்துட்டாருல. நாம எப்படியாவது ஒரு பெரிய வக்கீலா புடிச்சு துர்காமாவை வெளியே கொண்டு வந்துடலாம். நீங்க எதை நினைச்சும் வருத்தப்படாதீங்கம்மா.
ஆமா சின்ராசன்ன, கண்டிப்பா என் துர்காவை நிரபராதின்னு நிரூபிச்சு வெளியில கூட்டிட்டு வராம நான் விட மாட்டேன். என் துர்கா எனக்கு வேணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் நான் அனுபவிக்க வேண்டியது வந்தாலும் அதை நான் ஏத்துக்க தயாரா உறுதியா இருக்கேன்.
ம்,
என்னோட துர்கா நல்லபடியா நிரபராதியா வெளியே வரணும். அதுக்காக நான் மாசாணி அம்மா கோயிலுக்கு பூக்குழி இறங்குறதா வேண்டியிருக்கேன்.
கவலைப்படாதீங்க கௌரிமா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். ஏதோ உங்களுடைய போதாத காலம் அதான் இப்படி உங்களை சுத்தி சுத்தி ஆட்டி படைக்குது.
சரி, டைம் ஆகுது சின்ராசன்ன, போலாம்.
ம் ம்
நேரம் ஆயிக்கிட்டு இருக்கு. நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு. வாங்க போலாம்.
போலாமா?
டேய் அங்கே பாருடா, தன்ராசாய சொன்ன பொண்ணு இதுதான்டா. டேய் கையில் பணம் வச்சிருக்கா, நீ ரெடியா இரு. நீ பைக்கை ஸ்டார்ட் பண்ணு, மொத்தத்தை நான் பார்த்துக்கிறேன்.
எங்க பணம், பணத்தை கொடுத்துட்டு போ.
டேய் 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 பணத்தை கொடுத்துட்டு போங்கடா.
நில்லு, நில்லுடா.
டேய் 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 என்ன புரிய?
ஏய் நில்லு, சொல்றத கேளு, நில்லு, நில்லுடா.
டேய் பணத்தை கொடுத்துட்டு போங்கடா, நிறுத்துங்கடா. டேய் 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 அந்த பணத்தை கொடுத்துருங்கடா. டேய் டேய் கொடுங்கடா. டேய் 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 நிறுத்துங்கடா.
டேய் நில்லுடா. டேய் டேய் டேய்
டேய் பணத்தை கொடுத்துட்டு போங்கடா. டேய் டேய் உங்களுக்கு தான் நான் சொல்றேன். அட பாருங்கடா. கௌரிமா எழுந்துருமா, பார்த்து.
டேய் ஆ
டேய்
நில்லுடா. என் துர்காவை நான் காப்பாத்தணும்.
ஐயோ ஐயோ கௌரிமா, ஐயோ கையில அடிபட்டிருக்குமா? என்னம்மா எப்படி அடிபட்டிருக்கு கௌரிமா? அச்சோ காலில் வேற அடிபட்டிருக்கு.
சின்ராசன்னு, நாமளே பணம் எங்கேயும் கிடைக்காம கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போய் அநியாய வட்டிக்கு வாங்கிட்டு வந்தோம். ஆனா அப்படி வாங்கிட்டு வந்த பணத்தை ரெண்டு பேர் திருடிட்டு போயிட்டாங்களே. ஆனா இந்த பணத்தை அநியாயமா இப்படி தொலைச்சிட்டோமே. இனி எப்படி நான் என் துர்காவை பார்ப்பேன்? துர்காவை எப்படி நான் வெளியே கொண்டு வருவேன்? அப்போ இனிமே என் துர்காவை காப்பாத்தவே முடியாதா? இதுக்கு முன்னால அந்த அம்மனோட ஆசையாலையும் அருளாலையும் அந்த அம்மனோட தெய்வீக சக்தி என்கிட்ட இருந்தது. அந்த காலன் பண்ண விஷயத்துல அந்த சக்தியும் என்னை விட்டு போயிடுச்சு. இந்த நேரம் பார்த்து என்னால எதுவும் பண்ண முடியல. நான் என் துர்காக்கு உதவி செய்ய முடியாம இப்படி இருக்கனே.
கௌரிமா, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க கௌரிமா. எந்த ஒரு காரணமும் இல்லாம இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்க மாட்டான். இந்த பணத்தை திருடிட்டு போனதுக்கு பின்னாடி கூட நிச்சயமா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் கௌரிமா. இதுக்கெல்லாம் நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா. கண்டிப்பா உங்க நல்ல மனசுக்கு துர்காவை நீங்க வெளியே கொண்டு வந்துருவீங்கம்மா. நமக்கு ஒரு நல்ல வக்கீலும் கிடைப்பாங்க பாருங்களேன். நம்ம துர்கா இந்த உலகத்தையே புரிஞ்சுக்கிட்டவ, யார் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவ அவ. அதனால நீங்க இப்படி அழுவலாமா? நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் எல்லாரும் உன்கிட்ட வந்து சொல்லிதான் கண் கலங்கி அழுவாங்க. ஆனா இது வரைக்கும் நீங்க அழுது நம்ம ஊர்ல யாருமே பார்த்ததில்ல கௌரிமா. இன்னைக்கு நீங்க துர்காவுக்காக நீங்க இப்படி அழுவுறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப ரணமா இருக்குமா. தயவு செஞ்சு அழாதம்மா. வாமா நம்ம போலாம்.
யோ சரவண பெருமாள், இங்க நடக்கிற அநியாயம் எல்லாத்துக்கும் நீ மட்டும்தான் காரணம். துர்கா விஷயத்துல உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. உன்னாலதான் இப்ப புதுசு புதுசா பிரச்சனை வருது. எது நடந்தாலும் உன் கண்ட்ரோல்ல இருக்க ஸ்டேஷனுக்கு நீ தானையா பொறுப்பு. பிரஸ் மீடியான்னு வெளியில கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, வெளியில தலை காட்ட முடியல. ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுல புதுசா நீ வேற ஒரு வில்லங்கத்தை கொண்டு வந்திருக்க. அப்புறம் மகளிர் ஆணையம், மனித உரிமை அமைப்புன்னு எல்லாரும் பாதிக்கப்பட்ட இந்த பொண்ணுக்காக வந்துட்டா யார் யார் சமாளிப்பா? செல்லுக்குள்ள இருந்த பொண்ணுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு, அது உன் ஸ்டேஷன்ல நடந்திருக்கு. ஆனா உன்னை கூப்பிட்டு விசாரிச்சா எதுவுமே தெரியாத மாதிரி ஏதேதோ பதில் சொல்ற.
கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிள் இல்லாம நீ ஒரு விஷயத்தை யோசிச்சு தான் பண்றியா? நீ தொடர்ந்து தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்புறம் நானே உன்னை ரெக்கமெண்ட் பண்ணி தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவேன்.
சார் இல்லை சார், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார். நான் எந்த தப்பும் பண்ணலை சார். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னை ப்ளேம் பண்ணுறாங்க. நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஊரில் தான் சார் நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அப்போ அங்கே இருந்த கோவில் நகை எல்லாத்தையும் அந்த பொண்ணு தான் திருடி இருக்கா. அவளை நான் தான் அரெஸ்ட் பண்ணேன். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் எல்லாருமே என் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்க. இந்த பொண்ணு பண்ண தப்புக்கு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஜெயில இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கா. அதுக்கான ரெக்கார்ட்ஸு சாட்சியெல்லாம் என்கிட்ட இருக்கு சார். லாக்கப்பில் இந்த பொண்ணு கூட அங்க தேவின்னு ஒரு கைதி இருந்திருக்கா. அந்த தேவிய இவ அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சிருக்கா சார். அப்போ வேலை பார்த்த பிசி இங்க இருக்காங்க சார். அவங்கள கூப்பிடுறேன் சார், அப்போவாவது நம்புங்க சார்.
வர சொல்லு.
சரிங்க சார். நிஷா கூப்பிடுமா?
Okay sir.
Sir.
என்னம்மா இவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ம்
ஆமா சார், நான் தான் டியூட்டில இருந்தேன். அந்த கைதியை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அப்ப அந்த கைதி எல்லாமே சொன்னா சார். அந்த கைதியை கீழே புடிச்சு தள்ளிவிட்டு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பார்த்தா சார். அந்த துர்கா சொன்னது, இங்க இருந்து தப்பிக்கிற விஷயத்த நீ வெளியே சொன்னா உன் சங்க அறுத்துருவேன்னு எமோஷனலா மிரட்டிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிட்டா.
சார் பாத்தீங்களா சார், இதுதான் சார் நடந்தது.
யோ சரவண பெருமாள், உண்மையிலேயே இங்க என்னதான் நடக்குது? ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம என் தலை வெடிக்கிற மாதிரி இருக்கியா?
Durga, Durga, sir sir sir, நான் துர்காவை பார்க்கணும்.
Sir sir sir
கொஞ்சம் நான் உள்ள போலாமா?
சார் உள்ள விடுங்க சார். ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடும் சார்.
ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன் சார்.
சார் ஒரே ஒரு தடவை விடுங்க சார், தயவு செஞ்சு கேட்குறோம் சார்.
Sir please sir.
சார்.
ஆ, யாரு பாப்பா நீ? உனக்கு என்ன வேணும்? எதுக்காக நீ இங்க வந்து நிக்கிற?
இந்த பொண்ணோட சித்திக்கு லாக்அப்ல கரண்ட் ஷாக் அடிச்சு இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. நாங்க உள்ள போய் பார்க்கணுங்க ஐயா. தயவு செஞ்சு உள்ள போய் பார்க்க அனுமதி கொடுங்க ஐயா.
சார், இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. பார்க்கறதுக்கு தம்மா தூண்டு இருக்கிற இந்த பொண்ணு, இவ சொல்ற எதையுமே நீங்க நம்பாதீங்க சார். இந்த பொண்ணு பேரு கௌரி. இவ சரியான ஃப்ராடு சார். ஊர்ல மாந்திரிகம் தாந்திரிகம்னு ஏமாத்திக்கிட்டு இருப்பா. இந்த பொண்ணோட கண்ணு முன்னாடி தான் இவ சித்தியை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க.
என்ன காரணத்துக்காக உங்களை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க?
கோவில் நகையை திருடின கேஸ்ல அவளை நான் அரெஸ்ட் பண்ணேன். நான் தான் இவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ சாமி படத்துக்கு பின்னாடி திருடின நகையை வச்சிருந்தாங்க சார். அவங்கள கையும் களவுமா பிடிச்சு நான் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தேன். ஆனா கூட இருக்காளே இந்த கௌரி, நேரா ஸ்டேஷனுக்கு வந்து அந்த நகை எல்லாத்தையுமே கவரிங் நகையா மாத்தி மாந்திரிகம் தாந்திரிகம் மூலமா என்னென்னமோ பண்ணிட்டா சார். என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தினா சார். இந்த பொண்ணு சாதாரணமான பொண்ணு இல்லை சார், யமகாதகியான பொண்ணு.
இவர் பொய் சொல்றாரு சார். எங்க கௌரிமா அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல சார். அதே மாதிரி துர்காவும் அந்த மாதிரி பொண்ணுலாம் இல்ல சார். நல்ல பொண்ணுங்க சார். இன்னும் சொல்ல போனா கௌரி தான் சார் எங்க ஊரையே காக்குற காவல் தெய்வம் சார். இப்ப நான் சொல்றது எல்லாம் உண்மை சார். இவரே இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பொய் சொல்றாரு சார்.
ஏய்
சார்.
யோ சரவணன், என்ன பண்ற?
அண்ணே, சின்ராஸ் அண்ணே, எழுந்துருங்க.
கௌரிமா,
என்னடா ஆதாரப்பூர்வமா எல்லாமே என்கிட்ட இருக்கு, எஸ்பி சார் கிட்ட போய் இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்கியா? சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி தொழிலதிபர் சாந்தினிக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்துச்சே. அந்த கொலை மிரட்டல் யார் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? அங்க படுத்திருக்காளே அந்த துர்கா தான். அவ இவளுடைய சித்தி சார். அவ தான் தொழிலதிபர் சாந்தினிக்கு கொலை மிரட்டலை விட்டா. அவளை அரெஸ்ட் பண்றதுக்காக அவங்க வீட்டுக்கு நான் போனேன் சார். ஆனா மொத்த குடும்பமும் சேர்ந்து என்னென்னமோ டிராமா பண்ணி அவளை காப்பாத்திட்டாங்க. அப்ப அரெஸ்ட் பண்ண முடியாம போயிடுச்சு சார். ஆனா இப்போ கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் தான் இவளை நான் அரெஸ்ட் பண்ணேன் சார். இவ மேல நிறைய கேஸ் இருக்கு சார். இறந்து போன சத்யாவுடைய ஹேண்ட்பேக்ல இவ சித்தி துர்காவோட காதுல போட்டிருந்த ஜிமிக்கி இருந்தது சார். அதை காரணமா வச்சுதான் சார் நான் அரெஸ்ட் பண்ணேன் சார். இந்த துர்கா லேசுப்பட்ட ஆள் இல்லை சார். அதே மாதிரி இந்த கௌரியும் லேசுப்பட்ட ஆளு கிடையாது
என்னையா சொல்ற நீ? நீ சொல்றதெல்லாம் அதிர்ச்சியா இருக்கியா?
சார். இந்த துர்கா திருடி மட்டும் கிடையாது, ரொம்ப தப்பான கேரக்டர் உள்ள பொண்ணு.
சார், இந்த துர்காவுக்கு நடந்த கல்யாணம் ஒரு ஆக்சிடென்ட். துர்காவை கல்யாணம் பண்ணுன ஆவுடையப்பன் சாருடைய பையன் அசோக்குக்கு இந்த துர்காவை கண்டாலே பிடிக்காது. ஏதோ ஒரு கட்டாயத்தினாலதான் அந்த கல்யாணமே நடந்துச்சு. கல்யாணம் ஆனதுல இருந்து அந்த பொண்ணு துர்காவை கண்டுக்கிறதே இல்லை. அதனால வீட்டுல தனியா இருந்த அந்த துர்காவுக்கு அசோக்குடைய அண்ணன் அர்ஜுன் மேல ஃபீலிங் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த துர்கா அர்ஜுன் கூட, அதாவது இறந்து போன சத்யாவோட புருஷன் கூட கள்ள தொடர்புல இருந்திருக்கா சார். சத்யாவுக்கு ஒரு சமயம் தெரிய வந்துச்சு. ஒரு நாள் அதை பார்த்துட்டு கையும் களவுமா இறந்து போன சத்யா என்னன்னு கேட்டா. அதனால இந்த துர்காவுக்கு அந்த பொண்ணு மேல செம்ம கோவம். ஐயோ, நம்மளை பத்தின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அடுத்து எல்லார் முன்னாடியும் நம்மள அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்கா சார்.